விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். குட் மார்னிங், உற்சாகமான காலை வணக்கங்கள் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
எப்படி இருக்கிறீங்க? எப்படி வீக்கெண்ட் எல்லாம் போச்சு?
ஓ, வீக்கெண்ட் நல்லா போனது, பிரச்சனை எதுவும் இல்லை.
எங்கேயும் போனீங்களா வெளியே?
இல்லை இல்லை, கொழும்புக்குள்ளேயே.
கொழும்புக்குள்ளதான். சரி அண்ணா, ஓகே, நல்லது நல்லது.
கொழும்புக்குள்ளேயே வாசம் கொண்டோம்.
செலவுகளையும் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம் தானே. வெளியே போனா இனி எரிபொருளுக்கு போக போற தொகை, தங்குற ஹோட்டல்களுக்கு ஒரு தொகை, சாப்பாட்டுக்கு ஒரு தொகை, இனி நண்பர்கள் அங்கே இங்கே கண்டா அவங்களுக்கு ஒரு தொகை, நிறைய பிரச்சனைகள்.
எப்படி முடியுதுன்னே தெரியாது. ஓ, அதுதானே.
இப்ப வெளியில போறட்டு சொன்னா இலங்கைக்குள்ளேயே ஒரு 2-3 லட்சத்தை எடுத்து வைக்கணும் எக்ஸ்ட்ராவா.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். எல்லாம் புள்ளி விவரங்கள்லாம் உங்களுக்கு தெரியுது, எவ்வளவு செலவாகுது.
எல்லாம் தெரியுது. அதே மாதிரி ஒரு கடைகளுக்கு போனாலும் அப்படித்தான். சும்மா இப்ப 1000 1500 ரூபாய்க்கெல்லாம் சாப்பிட்டு வரையில 10,000 15,000 போடும் 2 பேருக்கு ஒரு ஆளுக்கெல்லாம்.
இப்ப 10,000 பிளஸ்.
சரி என்ன அப்படியான ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியலை பொறுத்தவரையில மோடி மூன்றாவது தடவையாக நேற்றைய தினம் பிரதமராகிட்டார். இலங்கை நாட்டு ஜனாதிபதிக்கும் அமோக வரவேற்பு அளித்திருக்கிறாங்க.
நிறைய பேர், கிட்டத்தட்ட 9,000 பேர் வந்திருக்கிறாங்க விசேட அதிதிகளாக.
ஓ, அதிதிகளாக வந்திருக்கிறாங்க. நேற்று நானும் பார்த்தேன், டிவியில பார்த்தேன்.
ம்
அதே மாதிரி என்ன அரசியலை பொறுத்தவரையில் சூடு பிடிச்சிருக்கு இலங்கையில.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிச்சிக்கிட்டு போது நாமல் சொல்லியிருக்கிறார், அவர் இறங்காவிட்டால் நான் இறங்குவேன். இஞ்சால இவர் சொல்லியிருக்கிறார் விஜயதாச ராஜபக்ச, நானும் நிச்சயமாக ஜனாதிபதியில் குதிக்க போறேன்.
ம்
கிளிநொச்சிக்கு போயிருக்கிறார் எதிர்கட்சி தலைவர்.
ம்
13ஆம் திருத்தத்தை அமல்படுத்த தயங்கேன். என்னென்ன அவர் சொல்றா, எனக்கு ஆச்சரியமா கிடக்குன்னா சொல்றதுல என்னன்னா கொஞ்சம் கேள்விக்குறியாத்தான் கிடக்கு. என்ன
கிளிநொச்சிக்கு போன இடத்துல கிளிநொச்சியில வச்சு ஒரு பாடசாலையில நிகழ்வுல வச்சு அவர் பேசும்போது சொல்லியிருக்கிறார்,
அப்படியெல்லாம் வந்திருக்குன்னா உன்னோட படிப்போம் என்ன
13ஐ நிறைவேற்ற தயார் என்று சொல்லியிருக்கிறார். இது சொல்றதுல தனக்கு பயம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
அதுதானே என்ன இதா கிடக்கோ தெரியல. சரி ஓகே, வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக மூன்றாவது தடவையாக பாரத பிரதமரானார் மோடி. பாரத பிரதமரானார் மோடி. கோலாகலமான பதவியேற்பு நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் உட்பட தலைவர்கள் பங்கேற்பு என்கிற செய்தான் இன்றைக்கு பிரதானமான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குண்ணா.
ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அந்த நிகழ்வுல பங்கேற்ற பிறகு சில பல சந்திப்புகளை நடத்தியிருக்கிறார்.
ஓ சொல்லி இருக்கிறார் அண்ணா, எங்களோட அயல் நாட்டுக்குத்தான் முதலிடம்
ம் ஓ, அப்படி ஒரு கொள்கையை அவர் நிறைய நாளா பின்பற்றார்.
நிறைய நாளா சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அதாவது பக்கத்து நாடு பக்குவமா இருக்கணும், அயல் நாடு எங்கள் அன்பு நாடு என்ற ஒரு கொள்கை அப்படின்றத அவர்கள் தொடர்ச்சியா பின்பற்றிட்டு வர்றாங்க.
ஓ, இலங்கைக்கு முதலிடம் நேரில் வாழ்த்து கூறிய ரணிலிடம் மோடி தெரிவிப்பு.
ம்
அயலகத்துக்கு முதலிடம் கொள்கையில் இலங்கை மிகவும் முக்கியமானதொரு பங்காளியாக உள்ளது என்று சகல பரிமாணங்களிலும் தொடர்புகளை மேம்படுத்துவதற்கான இருதரப்பு கூட்டு தொலைநோக்கி நனவாக்க ஆவலுடன் காத்திருப்பதாகவும் இந்திய பிரதமர் சொல்லியிருக்கார். ஆனா இந்திய பிரதமரை விட நம்ம ரணிலையா அரசியல்ல கேடி பழுத்தவர், சீனியர்.
ம். பழுத்தவர். ம். ம்.
இவர் ஜூனியர். நேற்று தலைவர் கதை தெரியும்.
ம்.
இவர் வாழ்க்கை வரலாறு மோடியில போட்ட நேரம் நான் பார்த்தேன்.
ம். ம்.
எங்கப்பா இனி என்ன செய்யறது? அவங்களோட நாட்டுல நீ பழுத்தவர் இல்ல போல இருக்கு.
ம். அனுபவஸ்தாலி. ஆனால் இவரும் அனுபவஸ்தாலி தான். இவர் அரசியல்ல எங்கள் எல்லாருக்கும் டக்குன்னு தெரிய வந்தது பிரதமரான பிறகுதான்.
ஓ
ஆனால் அதுக்கு முதலே அவர் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தார்.
ஓ முதலமைச்சராக இருந்தவர் அப்படி இப்படின்னு.
அதுக்கு முன்னமும் பல ஆண்டுகளாக
ஆனா பாராளுமன்றத்துக்கு போகாம அடிச்சு பிடிச்சிட்டு வந்துட்டாரு. நம்ம முதலமைச்சராக இருந்தா அப்படி இப்படின்னு வந்து பாரத பிரதமர் ஆகிட்டார் மூன்றாவது தடவையாக. நேருவுக்கு அப்புறம் அசுர வளர்ச்சி என்ன
அப்படியே அசுர வளர்ச்சி அடைந்தார். தொடர்ச்சியாக இப்போ மூன்றாவது தடவையும் பிரதமராக இருக்கிறார்.
எங்கட நாட்டுல அசுர வளர்ச்சிக்கு விட்டாங்களா? நான் இல்ல தானே.
ம்.
அசுர வளர்ச்சி அடைகிறதுக்கு ஆறாவது ஒரு ஆளு இல்ல தானே. அவங்கள கட்சி பலத்தாலையும் இதாலையும் மிரட்டல்களாலையும் மிரட்டல்களாலையும் மக்களையே மாற்றி அப்படித்தானே நம்ம நாட்டில் அரசியல் போகுது.
ம்.
சரி அண்ணா, அதே மாதிரி புதுடில்லியில் ஜனாதிபதி ரணிலுக்கு அமோக வரவேற்பு என்கின்ற செய்தி வந்து கிடக்கணும். அமோக வரவேற்பாம்.
ம்.
இந்தியாவின் பிரதமராக தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாகவும் தெரிவு செய்யப்பட்டுள்ள நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் இந்திரா காந்தி விமான நிலையத்தில் ஊடாக புதுடெல்லி சென்றடைந்தார். அங்கு அவர் சென்றடைந்தவுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சின் சார்பில் மேலதிக செயலாளர் பி குமரன், இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, இந்து சமுத்திர வலய மேலதிக செயலாளர் புனித் அகர்வால், இப்படி நிறைய பேர்லாம் போயிட்டு அவருக்கு வரவேற்பு அளிச்சிருக்கிறாங்கன்னா 13வது திருத்தத்தை அமல்படுத்த தயங்கி எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அறிவிப்பு பண்ணார்.
ம். ஜனாதிபதி ஆன பிறகு 13 நிறைவேற்ற தயங்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அப்படியா?
வடக்குக்கு வந்து சொல்வார்களாம் 13 தேவை என்று தமிழர்களுக்கு ஆதரவாக பேசுவார்களாம். இதே மற்ற பக்கங்களுக்கு போய் எதிராக கதைப்பாங்களாம். தான் அப்படி கிடையாதாம். எங்கேயும் எதையும் நிமிர்ந்து சொல்லக்கூடியவர் என்று சொல்றார். ம்.
சரி, நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா, அடுத்த வருடம் பட்ஜெட்டுக்கு பதிலாக குறை நிரப்பு பிரேரணை நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல் என்கிற செய்தி வந்து கிடக்குது.
ஆஹா. ம். ம்.
ரயில் வேலைநிறுத்தம் மக்கள் பாதிப்பு. நீங்க காலையில சொன்ன செய்தி நீங்க நாம் சொன்னீங்க தானே?
ஓ, அதாவது அவர்கள் சில பல கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள். தங்களுக்கு சம்பள அதிகரிப்பு வேண்டுமாம், பதவி உயர்வு வேணுமாம், ஆட்களை புதிதாக இணைத்துக் கொள்கிற நடவடிக்கைகள் தாமதமாயிட்டு இருக்காம். இவ்வாறான கோரிக்கைகளை முன்வைத்துதான் அவர்கள் இவ்வாறான புறக்கணிப்பை மேற்கொள்கிறார்கள்.
தம்மிக்க களமிறங்காவிடின் நான் போட்டியிடுவேன் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களிடம் நாமல் ராஜபக்ச தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா பாத்தியலோ தம்பிக்கு வந்த ஆசைய.
அதுதான் அதுதான் அதுதான். மற்றதான் நேற்று ஒரு மேடையில் பேசும்போது சொல்லியிருக்கிறார், அதாவது ஊழலற்ற நாட்டை உருவாக்குவாராம் என்று சொல்லியிருக்கிறார்.
அவரோ ஐயோ 182 வாக்குகளை பெற்று ஐநாவின் பொருளாதார சமூக சபைக்கு தெரிவானது இலங்கை.
ஓ. ம் ம் ம்.
அத்தோடு வீரகேசரி பத்திரிகையின் செய்திகளை நிறைவு கொண்டு வந்து தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்க போறேன். பிரதான தலைப்புச் செய்தியாகனா, இந்திய பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றார் மோடி. 30 அமைச்சர்களும் பதவியேற்பு, 3 தமிழ் அமைச்சர்கள்.
ம்.
பாத்தியலோ. அதே மாதிரி நான் அரசியல் சந்தர்ப்பவாதி அல்ல, நேராக பேசுபவன். 13 நிச்சயமாக அமுல்படுத்துவேன். வடக்கு கிழக்கு மேலென 9 மாகாண மக்களுக்கும் இந்த வாக்குறுதியை வழங்குகிறேன். கிளிநொச்சியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ஓ, இப்ப இந்த 13ல போலீஸ் அதிகாரம் இருக்கா இல்லையான்றது கேள்வி.
அதுதானே நம்ம மொட்டையா சொல்லப்படாது.
13 அமல்படுத்துறதுக்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கம் தயாராக தான் இருக்கிறாரோ.
அவரும் சொல்லி இருக்கிறார். இது இது என்னண்ணா இது அப்படி விளக்கமா சொல்லணும்.
அந்த போலீஸ் அதிகாரத்தை வழங்குறீங்களா இல்லையான்றதான் இங்க இருக்கிற கேள்வியா இருக்கு.
கேள்வி என்ன சரியா சொன்னீர்கள் நீங்கள்.
ம்
என்னென்ன ரணிலுடன் எம்பிக்கள் போடும் டீலாம்.
ம் ம் ம்
நாட்கள் நெருங்குதான் என்ன, 100 சொச்ச நாட்கள் தான் இருக்குது போல. அப்ப அதுக்குள்ளேயே நிறைய பேர் டீல் போடணும், நிறைய பேர் தண்டோடும் தானேண்ணா.
ம்.
ஐக்கிய தேசிய கட்சியினுள் குழப்பமாமண்ணா. இது என்ன புதுச்சேரியா கிடக்குது?
இப்படி இப்படி அதாவது அவர் ஒரு பக்கம் டீல் போகும்போது இன்னொரு பக்கம் குழப்பமா இருக்கான்னு செய்தி வந்திருக்கு.
ஆ
இதுல இன்னொன்று என்ன தெரியுமா, முக்கியமா மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அரசியல் அமைப்பில் ஒரு இடத்துல ஒரு வாய்ப்பு இருக்காம், ஒரு வருடத்துக்காவது தேர்தலை பின்னால போடுறதுக்கு, அதாவது ஜனாதிபதியினுடைய பதவி காலத்தை நீடிக்கிறதுக்கு.
ஆ அப்படியோ?
ஏன்னா முன்ன வந்து 6 வருஷம் தானே ஒரு ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலமா இருந்தது. பிறகு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்து தானே குறைத்தார்கள்.
ஓ
அப்ப அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த ஆண்டுகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. அப்போ ஆண்டுகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டதால ஒரு வாய்ப்பு இருக்காம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அந்த குறைக்கப்பட்டதை அதிகரிக்கிறதுக்கு.
ஆ ஆ போட மாட்டார் அப்படி.
இல்ல, குறைக்கப்பட்டதை அதிகரிக்கிறதுக்கு பெரிய அளவுல அந்த சர்வஜன வாக்கெடுப்பெல்லாம் நடத்தணும் இல்லையா?
அது இல்ல, ஆனால் அந்த நடத்தும்.
அதை விட அதிகமாக 6 ஆண்டுகளை விட
அப்படியா?
6 ஆண்டுகளை விட அதிகமாக்குறதுண்டா தான் அந்த மாதிரி எல்லாம் சர்வஜன வாக்கெடுப்பு எல்லாம் போக வேண்டி வரும்.
ஒரு வருடத்துக்கு நீடிக்கிறேன்னா தேவையில்லை.
தேவையில்லைன்ற மாதிரி அரசியலமைப்பில் ஒரு வாய்ப்பு இருக்கா. சில வேளை அதை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பயன்படுத்தினார். என்னடா குறைத்தது தானே, அது ஏற்கனவே இருந்தது 6, குறைத்தார் 5ஆக.
ஓ
அப்ப குறைத்ததை திரும்ப 6 ஆக்குறதுல பெரிய பிரச்சனை எல்லாம் இது இல்லையா?
இல்லை என்ற மாதிரி. Take it easy.
சில வேளை அந்த அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சென்று சொல்லப்படுகிறது.
சஜித்தின் வெற்றிக்கு மேலும் 20 லட்சம் வாக்குகளை தேவையாமனா. இது திச அத்தனை கைம்பியின் கணக்காம்.
ம் ம் ம்
20 லட்சம்ன்றது 20,000 இல்லையே.
ம்.
2030 வரை ரணிலுக்கு ஆணை வழங்கவும் அமைச்சர் மஹிந்த அமரவீர சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஏனென்றால் அங்கு அவர்கள் ஒரு புதிய ஒரு கூட்டணி உருவாக்கி விட்டார்கள்.
பாத்தீங்களா?
அதாவது அதுல நிமால் சிறிபால சில்வா, மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக் உள்ளிட்ட பல பேர். இன்னும் இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு இருக்கின்ற மொட்டு சின்ன அமைச்சர்கள் இருக்கிறார்களே, நளின் பெர்னாண்டோ உள்ளிட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்களே, அவர்கள் எல்லாரும் அந்த கூட்டணியில போய் சேர்ந்திருக்கிறார்கள். அப்படியாக நேற்று ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணி சார்பாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தான் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட போகிறார் அப்படின்றத நேற்று கிட்டத்தட்ட 99% அவர்கள் வெளிப்படுத்தினார்கள்.
அதான் இந்த ரணிலை பொது வேட்பாளராக களமிறங்க வலியுறுத்தியுள்ளோம் பெரமுன எம்பி பிரேம்நாத் சொன்ன செய்தியும் வந்து கிடக்குது அண்ணா.
ம்.
2025க்கான பட்ஜெட் புதிய ஜனாதிபதியிடம் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
பசிலுடனான சந்திப்பை அடுத்து சம்பிக்கவை இணைக்க சஜித்தனி முயற்சியாம்.
ம்
ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவேன் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அவர் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது.
ம் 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 என்ன செய்தி?
அண்ணா, உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான செய்தி. அக்டோபர் முதல் வாகன இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி.
ம் ஆ
அக்டோபர் காற்று வாகனத்துக்கு வாகனம் பண்றாங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி.
<laughs> வாகன இறக்குமதி. ஆனா எந்த மாதிரி அது நடக்கும் என்றதான் கேள்வி. முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம்,
தெரியாம கிடக்கு. நீங்களும் மண்டை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா என்னென்ன?
4 கட்டங்களாக தான் இறக்குமதி செய்ய போறாங்க. அப்ப அந்த சொகுசு வாகனங்களை வாங்க ஆசைப்படுறவங்க நான்காவது கட்டம் வரைக்கும் காத்திருக்கணும்.
இப்ப ஃபர்ஸ்ட் முதலாம் கட்டத்துக்கு மோட்டார் பைக்கும் கொஞ்சம் சிறிய ரக கார்களும் தான் வரப்போகுது போல.
வரப்போகுது.
என்னன்னா அதுல 6000 சுற்று தான் கார் வரப்போகுது.
ஆமா ஆமா ஆமா.
30,000 சுற்றும் மோட்டார் பைக். எப்படி உங்களோட ப்ரோக்ராமை நான் கேட்டிருக்கிறேன்.
கேட்டிருக்கிறீங்க.
கடந்த வெள்ளிக்கிழமை என்னமோ நீங்களும் இப்படி நான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
அதான் மற்றது இங்கே இந்த ஹார்பர்ல தேங்கி கிடக்கிறதெல்லாம் கொஞ்சம் வழியில் எடுத்துருக்கிறாங்களோ.
அதை நான் கேட்டேன். பல்கலைக்கழக பட்டத்துக்கு பாடை காட்டிய யாழ் பட்டதாரிகள் என்ன பாடை கட்டிய, அதுதான் மன்னிக்க வேணும், பாடை கட்டிய யாழ் பட்டதாரிகளாம் விளங்குதோ.
ம் ம் பாடை கட்டிய. ம் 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 என்ன என்ன சொல்லுங்க, என்ன செய்தி?
அதே மாதிரி இந்த பல்கலைக்கழக பட்டத்தை பாடையினால் கட்டி வேலையில்லா பட்டதாரிகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் கவன ஈர்ப்பு போராட்டத்தை படிச்சு போட்டு வேலையில்லா பட்டதாரிகள் பட்டம் பெற்றும் பதவி பெற்றும் அதுக்குரிய வேலை இல்லாட்டி என்னென்ன செய்யறது?
உண்மைதான், பாவம். ம் ஓ அதான் படித்து பட்டம் பெற்று
அது அவ என்னத்துக்குடாப்பா இந்த படிப்பு பட்டம் எல்லாம் மாதிரி அவங்க ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க.
என்ன காரணம் என்றா, இந்த படித்து பட்டம் பெற்று வர்றதுக்கு முதல்ல இடையில அந்த அந்தந்த இடங்களை நிரப்பிடுறாங்க வேற ஆட்களை வச்சு வேலைக்கு.
ஓ அதுதானேண்ணா.
பிறகு இவர்கள் படிச்சுட்டு வரும்போது அந்த வேலை இல்லாம இருக்கு.
ஓ அண்ணா, ஒரு வேலை ஒரு நிறுவனத்தில் அரசாங்க வேலையிலேயோ இருக்கிற ஒரு சில சில ஊழியர்களை பார்த்தால் அவங்களோட கை கூலிகளாக இருந்த ஆட்களுக்கு அதை இதை கொடுத்து உள்ளால கொடுத்து வேலைகளை போட்டுருவாங்கண்ணா.
ம்
அப்படி நிறைய நடந்திருக்கண்ணா.
ம்
அவன் படிச்சு பட்டம் பெற்றவன் இழிச்ச வாய் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது.
நடுத்தெருவில் நிற்க வேண்டியிருக்கு. சிரிச்சு கொண்டு போராடி கொண்டு ஒவ்வொரு நாளும் வீதியிலிருந்து போராட வேண்டிய நிலைமைக்கு உள்ளாயிருக்கிறார்.
பாவம் என்னென்ன. சரி அண்ணா, அந்த செய்திகளோடு IMF திட்ட உறுதி மொழிகளில் 25% இலங்கை நிறைவேற்றவில்லை என்கின்ற செய்தியும் காணப்படுகிறது.
ம் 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 ம்
அப்ப நான் போட்டு வாரேண்ணா.
சரி.
நிறைய செய்திகளை சொன்னேன் தானே கலகலப்பாக உங்களோட பேசி நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம். ம் ஓகே, நன்றி நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.